வணக்கம். ஒரு நல்ல ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு வீடு ஒன்று பார்க்கலாமா? இந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல பண்ணியிருக்கோம்னாக்கா, நம்ம கும்பகோணம் சாலையில் தான் பண்ணியிருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வேலி if roofing model சொல்லுவோம், ஓகேங்களா? இதோடைய லுக் வைஸ் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா டாப்பில் ஒரு கேபிள் வச்சிருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த எலிவேஷனோட லுக்கை கொடுக்கறதுக்காக பார்த்தீங்கன்னா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் வச்சிருக்கோம். இந்த ரூஃபிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பிளேட்டில் யூஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கட்டுறது பார்த்தீங்கன்னா பாட்டம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சீலிங் டைல் நம்ம போட போகிறோம். ரெகுலராக யூஸ் பண்ணுற ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் தான் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரேண்டமாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம யூஸ் பண்ணுறது அப்போலோ பிராண்ட் ஸ்டீல்ஸ் யூஸ் பண்ணுவோம். ரூஃபிங்கோட நேம் பார்த்தீங்கன்னா ஒரு இப்பன் வேலின்னு சொல்கிறோம்ல, அது எதுக்காக அப்படின்னாக்கா இது ரூஃப் பார்த்தீங்கன்னா ஒரு எல் மாதிரி வந்து திரும்பும். எல் மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலி ஆப்ஷன் வரும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு இப்பன் வேலி அப்படின்னு சொல்லி இந்த ரூஃபிங்கை பண்ணுறோம். இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா டைல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோன் ஷாட் போடலாம். ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Follow the Friends of Fabrication.